My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்ந்தவரை சட்டப்பூர்வ வாரிசாக ஏற்றுக்கொள்ள முடியாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வேலூரைச் சேர்ந்த ஜெயச்சந்திரனுக்கு திருமணமான நிலையில் மற்றொரு பெண்ணுடன் வாழ்ந்து வந்துள்ளார். திருமணம் செய்யாமல் வாழ்ந்து வந்த முதல் மனைவி மார்கரெட் அருள்மொழி பெயரில் 2009இல் வீட்டை எழுதி வைத்துள்ளார். 2013இல் மார்கரெட் அருள்மொழி இறந்துவிட்டதால் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ஜெயச்சந்திரன் ரத்து செய்துள்ளார். தன் மகள் மார்கரெட் அருள்மொழிக்கு வாரிசு இல்லாததால் அவர் பெயரில் உள்ள வீடு தனக்கு சொந்தம் என தந்தை ஏசுரத்தினம் தொடர்ந்த வழக்கில் அவருக்கு சாதகமான உத்தரவை பிறப்பித்து வேலூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. வேலூர் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ஜெயச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சமுதாய வழக்கப்படி முதல் மனைவியை விவாகரத்து செய்ததை இந்திய விவாகரத்து சட்டப்படி ஏற்க முடியாது. திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம் என்று கூறுவதை ஏற்க முடியாது என நீதிபதி கூறியுள்ளார்.